நம்ம நான் வந்து எம்காம் படிச்சிருக்கேன். எம்காம் படிச்சுட்டு என்ன பண்ணேன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன இயற்கை விவசாயம் பண்ணேன்னா நம்ம பெரும்பாலும் நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் தான் இயற்கை விவசாயத்துக்குள்ள வரோம். வெண்டைக்காயில மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரகத்துக்கிட்ட இருக்குன்றாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரகங்கள் இது வரைக்கும் நம்ம கலெக்ட் பண்ணி பாதுகாத்துட்டு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது இது பெரும்பாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னைக்கு நாட்டு வெண்டைக்காயிலே கொஞ்சம் ஓரளவுக்கு புழக்கத்தில் இருக்கிற வெண்டைக்காய்னா நம்ம இந்த சிகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம். இது எட்டு பட்டைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா எட்டு பட்டையாக இருக்கும். இந்த மஞ்சள் வைரஸ்னும் வரவே வராது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு காய் காய்க்கும் இதுவுமே. ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா மெரூன் கலரில் இருக்கும். இதுவும் ஒரு விதமான கூடுதலாக சுவையோட கூடியது தான். நாங்கள் இந்த வெண்டைக்காயில் வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்ருக்கோம். இது பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஆறு பட்டை சிகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கோடுகள் என்ன பார்த்தீங்கன்னா ஆறு பட்டை தான் இருக்கும். இந்த சிகப்பு வெண்டை மாதிரி இது கலர் வடாது. இது கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். இது ரொம்ப கலர் கூட வரும். யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் இது பேர் வந்து எலிபென்ட் டஸ்கு ஒக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. யானை தந்த வெண்டைனா கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி கிட்ட இருக்கும் பாருங்க. இது வளைஞ்சதுனால தெரியல. சிகப்பு பருமன் வெண்டை, இருநிற பருமன் வெண்டைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மடிப்பு மடிப்பாக இருக்கும். ஒரு எட்டு மடிப்பு ஒம்பது மடிப்பு அந்த மாதிரி மடிப்பு இருக்கும் இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா. இதுவுமே நல்லா ஹைட்டாக வளருது. கிட்ட ஒரு ஆறு அடி வரையும் நம்மக்கிட்ட வந்திருக்கு. இது நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது மாட்டுக்கொம்பு வெண்டைன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மாட்டுக்கு கொம்பு எப்படி லைட்டாக வளைஞ்சிருக்குமோ அந்த மாதிரி வளைஞ்சிருக்கும். அதனால் இது பேர் வந்து மாட்டுக்கொம்புன்னு வெண்டைன்னு சொல்லுவோம். நல்லா பருமனாக இருக்கும். ஒரு அடி டு ஒன்றரை அடி வரையும் வருங்க. இதுக்குமே நீங்கள் ஒரு முறை நம்ம மண்ணில் போட்டு விதை எடுத்துட்டிங்கன்னா அந்த விதை வந்து அந்த மண்ணை புரிஞ்சுக்கும். அந்த அந்த இடத்துல இருக்கிற சூழலை புரிஞ்சுட்டு இங்கே என்ன மண் வளம் இருக்குது அந்த மண்ணுக்கு வந்து அடாப்ட் ஆகிடும். அந்த மண்ணுக்கான விதையாக மாறிடும். வணக்கம், என் பேர் மகிழ்வன மணிகண்டனுங்க. நம்ம நான் வந்து எம்காம் படிச்சிருக்கேன். எம்காம் படிச்சுட்டு என்ன பண்ணேன்னா இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன இயற்கை விவசாயம் பண்ணேன்னா நம்ம பெரும்பாலும் நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் தான் இயற்கை விவசாயத்துக்குள்ள வரோம். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மாடுங்களை மட்டும் இருக்கல, இந்த மாதிரி இயந்திரங்கள் நிறைய இருக்குது. உணவு முறையில் குறிப்பாக ஆரோக்கியம் தாண்டி இருக்கும்போது நிறைய இருந்திருக்கும்னு நம்ம தெரிய வந்து தெரிய வந்துட்டோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறிகள் பக்கம் திரும்பும்போது ஒவ்வொரு ரகத்துலையும் இவ்வளோ ரகங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வெண்டைக்காய் ரகங்களை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். நிறைய வெண்டைக்காய் ரகங்கள் அழிவின் விளிம்பில் இருக்குது. வெண்டைக்காயில மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரகத்துக்கிட்ட இருக்குன்றாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரகங்கள் இது வரைக்கும் நம்ம கலெக்ட் பண்ணி பாதுகாத்துட்டு வந்திருக்குங்க. அப்படி பார்க்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா இது நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது மாட்டுக்கொம்பு வெண்டைன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மாட்டுக்கு கொம்பு எப்படி லைட்டாக வளைஞ்சிருக்குமோ அந்த மாதிரி வளைஞ்சிருக்கும். அதனால் இது பேர் வந்து மாட்டுக்கொம்புன்னு வெண்டைன்னு சொல்லுவோம். நல்லா பருமனாக இருக்கும். ஒரு அடி டு ஒன்றரை அடி வரையும் வருங்க. இதுக்குமே ஒரு நாலு வெண்டைக்காய் இருந்தாலுமே ஒரு வீட்டு தேவைக்கு வந்துடும். நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிளை வைக்கும், பிரான்ச் வைக்கும். நல்லா பிரான்ச் வைக்கக்கூடியது தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது காய் கிட்ட வைக்கும் ஒரு செடிக்கு. நீங்கள் நல்லா பராமரிச்சிங்கன்னா வரும். அந்த மாதிரி ஒரு அதில் இது ஒரு வெரைட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் இது பேர் வந்து எலிபென்ட் டஸ்கு ஒக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க.
யானை தந்த வெண்டைனா கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி கிட்ட இருக்கும் பாருங்க. இது வளைஞ்சதுனால தெரியல, ரெண்டு அடி கிட்ட வரும். நீங்கள் ஆடிப்பட்டத்தெல்லாம் போனீங்கன்னா அசால்ட்டாக ரெண்டு அடிக்கு மேலே கூட கிராஸ் ஆகிடும். இது ரெண்டே வெண்டைக்காய் இருந்தால் கூட போதும், ஒரு வீட்டுக்கு சமைச்சலாம். ஆனால் வெண்டைக்காயில் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டான ரகம்னு பார்த்தீங்கன்னா இந்த யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவாங்க. யானை தந்த வெண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டி இது. இது பார்த்தீங்கன்னா இது பச்சை குட்டை கொத்து வெண்டைன்னு சொல்லுவோம். இதுவுமே ரொம்ப ஹைட்டெல்லாம் போகாது செடி. நல்லா நல்லா பிரான்ச் வைக்கும். நல்லா பிரான்ச் வச்சு நிறைய ஒரு கிளைக்கு ஒரு அஞ்சு காய் ஆறு காய் அந்த மாதிரி கூட வைக்கும். இதுவும் சராசரியாக ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு காய் கிட்டே வைக்கும். அந்த மாதிரி இப்போ நம்ம அந்த மாதிரி தான் பார்த்துட்டு போவோம். இது வெண்டைக்காய் இது ஒரு பார்த்தீங்கன்னா இது சிகப்பு பருமன் வெண்டை, இருநிற பருமன் வெண்டைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மடிப்பு மடிப்பாக இருக்கும். ஒரு எட்டு மடிப்பு ஒம்பது மடிப்பு அந்த மாதிரி மடிப்பு இருக்கும் இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா. இதுவுமே நல்லா ஹைட்டாக வளருது. கிட்ட ஒரு ஆறு அடி வரையும் நம்மக்கிட்ட வந்திருக்கு முன்ன முன்ன பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா ஷேடு வந்து பார்த்தீங்கன்னா இருநிற பருமன் வெண்டைன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா இருநிற அந்த பச்சையும் சிகப்பும் கலந்த மாதிரி வரும். அதனால இந்த வெண்டையில் அதனால இது இருநிற பருமன் வெண்டைன்னு சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிஞ்சியாக இருக்குது. இது வந்து நட்சத்திர வெண்டை, ஸ்டார் ஒக்ரா அல்லது பச்சை பருமன் வெண்டை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எப்படி இந்த சிகப்பு பருமன் வெண்டை பார்த்தோமோ அதே சைஸுக்கு இதுவுமே வரும். இது வந்து நல்லா முத்துனது. இது வந்து சமைக்கிற சம சமைக்கிற பக்குவத்தில் இருக்குது. பிஞ்சியாக இருக்கிறதுனால சைஸ் சின்னதாக தெரியும் உங்களுக்கு. இது நீங்கள் கட் பண்ணி அதை நம்ம எப்படி பொரியலுக்கோ இந்த சமையலுக்கு கட் பண்ணுவோம் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த அமை அமைப்பை நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும், நட்சத்திரம் மாதிரியே இருக்கும் இந்த வடிவம் வந்து. அதனால் இதுக்கு பேர் வந்து நட்சத்திர வெண்டைன்னு சொல்கிறாங்க. இதுவுமே நல்லா இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இந்த மாதிரி வெண்டைக்காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக அந்த பச்சை வெண்டையிலலாம் உடைப்போம் இல்லையா, அந்த மாதிரி முனை உடையாது இதில். அதுதான் இந்த இந்த வெண்டைக்காயிலோட ஸ்பெஷல். கொஞ்சம் இதுவாகவே தான் இருக்கும், கொஞ்சம் இந்த மாதிரி உடையாது, மொத்தாக தான் இருக்கும், தடிமனாக இருக்கும். இன்னும் நல்லா இவ்வளோ கிணம் கூட இருக்குங்க. நம்ம இந்த அமுத்தி பார்க்கும்போது தெரியும் வெண்டைக்காய் வந்து பெரும்பாலும் நம்ம இந்த மாதிரி அமுத்தி பார்த்தீங்கன்னா கூட அது பிஞ்சியாக இருக்கா முத்தி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது இது பெரும்பாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னைக்கு நாட்டு வெண்டைக்காயிலே கொஞ்சம் ஓரளவுக்கு புழக்கத்தில் இருக்கிற வெண்டைக்காய்னா நம்ம இந்த சிகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம். இது எட்டு பட்டைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா எட்டு பட்டையாக இருக்கும். நல்லா ஹைட்டு வரும். இது பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. நீங்கள் மழை காலத்தில் நடும்போது ஒரு மாதிரியாகவும், இந்த மாதிரி வெயில் காலத்தில் நடும்போது ஒரு மாதிரியாகவும் வருதுங்க. இப்போ இந்த மாதிரி வெயில் காலத்துக்கு ஏறும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கிளை வைக்குது. நல்லா கிளை வச்சு பக்க கிளைகளை வச்சு பண்ணும். இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் நீட்டாக செங்குத்தாகவே வளரும், நீட்டாகவே வளரும். அந்த மாதிரி இது வந்து நீண்ட நாள் பயிர். இது நீங்கள் வெண்டைக்காய் வந்து நீங்கள் ஒரு இருபது முப்பது காய் வந்து அறுத்துட்டிங்கன்னா வெண்டைக்காய் பொறுத்தவரையும் அறுக்க அறுக்க தான் காய வைக்கும். விதை வைக்கும்போது விதைக்குன்னு விடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு முறை விதைக்கு அறுத்தணும். அறுத்துட்டு நடுவில் மட்டும் ஒரு காய் வித்துட்டிங்கன்னா ஒரு காய் விட்டிங்கன்னா பாதிக்காது செடி. நீங்கள் அடுத்தடுத்து அறுக்க அறுக்க காய் வந்துகிட்டே இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இது மலை வெண்டைன்னு சொல்லுவோம். மலை வெண்டை இதுவுமே நீங்கள் ஆடி மாதம் போட்டால் தான் சிறப்பாக வரும். இப்போ போட்டிங்கன்னா பெருசாக வராது. நீங்கள் ஆடி மாதம் மட்டும் தான் போடணும். அப்போ போட்டிங்கன்னா தான் நீங்கள் மழை வேணா நல்லா ஹைட்டாகவே வரும். இது கூட நிறைய ஹைட் வரும், நல்லா காய்ப்பு திறன் உண்டு. இந்த மாதிரி வெண்டைங்களை நம்ம மர வெண்டைன்னு இருக்குது. மர வெண்டை இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த அஞ்சு பட்டை தான் இருக்கும் மரவண்டியில். அது இருக்குன்னு நினைக்கிறேன், அறுக்கல அதை நம்ம இருக்குது. இந்த மாதிரி பச்சையாக தான் இருக்கும். அது வந்து நீங்கள் ஆடி மாதம் தான் போடணும். மரவண்டை பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் போட்டிங்கன்னா ஆடி மாதத்தில் போடும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரையும் நம்மளுக்கு காய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ஒரு பத்து டு பத்தடி வரையும் கூட போகும் அந்த வெண்டைக்காய். வெண்டைக்காய் பத்தடி வரையும் போகக்கூடிய இருக்குது. அது பேர் மரவண்டைன்னு சொல்லுவோம். ஆ அது நீங்கள் அறுக்க அறுக்க வந்துகிட்டே இருக்கும். அந்த வெண்டைக்காயில் இருக்கிற ஒரு சின்ன இது என்னென்னா, நீங்கள் வெண்டைக்காய் அறுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் கலர் ஒரு மாதிரி ஷேட் ஆகும். ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த வெண்டைக்காய் மற்ற வெண்டைக்காயை காட்டிலும். அதை மார்க்கெட்டுக்கு நம்ம கொண்டு போக முடியும். ஒரு வீட்டு தோட்டத்துக்கோ ஒரு உணவுக்கோ நம்ம தற்சார்பாக இருக்கணும்னா அந்த மாதிரி உணவு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம் அந்த மரவண்டியை. இது பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஆறு பட்டை சிகப்பு வண்டைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கோடுகள் என்ன பார்த்தீங்கன்னா ஆறு பட்டை தான் இருக்கும். இந்த சிகப்பு வண்டை மாதிரி இது கலர் வடாது. இது கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். இது ரொம்ப கலர் கூட வரும். இது வந்து பிஞ்சு தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா பிஞ்சு தான். இதுவும் ஒரு அடி டு ஒன்றரை அடி வரும். இதுவும் பக்கை கிளைகள் நிறைய வச்சு வரக்கூடியது தான். இது பார்த்தீங்கன்னா இது வெள்ளை உருட்டு வெண்டை, சில்வர் குயின் ஒக்ரா அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்த கோடுகள் வரவே வராது. இந்த முனையில் மட்டும் லைட்டாக கோடு மாதிரி தெரியும். ஆனால் அந்த நடுப்பகுதியிலேருந்து அடிப்பகுதி வரையும் கோடுகள் இருக்கவே இருக்காது. ஒயிட்டாக இருக்கும், முழு முழுன்னு பெண்ணு மாதிரி இருக்கும். இது நல்லா இதுவுமே நல்லா ஈல்டு வரக்கூடியதான், கமர்ஷியல் வெரைட்டி தான். எப்படி நம்ம அந்த பச்சை உருட்டு வெண்டை இங்கே இருக்கு பாருங்க. ம் இது இந்த பச்சை உருட்டு வெண்டை, சிகப்பு உருட்டு வெண்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சிகப்பு, இது சிகப்பு உருட்டு வெண்டை, இது வெள்ளை உருட்டு வெண்டை, இது பச்சை உருட்டு வெண்டை. இது மூணுமே வந்தால் இந்த மாதிரி பென்சில் மாதிரி தான் இருக்கும். அந்த கோடுகள் வரவே வராது. இதில் கோடுகள் வராது. நல்லா ஈல்டு தரக்கூடிய வெரைட்டி தான் இந்த வெண்டைக்காய் தான். பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் பகுதிக்கு, வேலூர் பகுதியை சுற்று வட்டார மக்கள் வந்து நல்லா இருக்குது, நல்லா சந்தைக்கு புழக்கத்தில் இருக்குது, இன்னமும் இருக்குது. நம் சந்தை அந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சந்தையில் இது நல்லா போகுது. அந்த பகுதிக்கே நல்லா டேஸ்ட்டு வருது. ஆனால் நம்ம பகுதிக்கே கொஞ்சம் கொஞ்சம் உறுதியாக இருக்குது வெண்டைக்காய். அந்த பகுதிக்கே சாதா வெண்டை மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா கமர்ஷியல் வரக்கூடியது. நீங்கள் நல்லா பராமரிச்சின்னா இந்த மூணு வெரைட்டியுமே நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பேன். இந்த மூணு வெரைட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு காய்கிட்ட கூட காய்க்கும். நீங்கள் ஆடிப்பட்டத்தோடு போகும்போது. மற்ற சமயத்தில் போடும்போது பார்த்தீங்கன்னா அவரேஜாக ஒரு நாற்பது டு ஐம்பது காயாவது காய்ச்சிடும். அப்போது ஒரு நாற்பது டு ஐம்பது காயுதுனா கூட நம்மளுக்கு நஷ்டம் இல்லாத பயிர் தான். ஐயா விவசாயிகள் வந்து எளிமையாக எடுத்துகிட்டு போகணும் நாட்டு ரகத்துங்களா. அப்போ இந்த மாதிரி ரகங்களை எடுத்துகிட்டு போனாக்கா நல்லா நம்ம வருமானம் பார்க்க முடியும். விதையை வந்து இன்னொன்று விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி இவ்வளோ விதைகளை பார்க்குறோம் நம்ம. இது எல்லா விதையிலுமே வந்து நம்மளே விதைகள் எடுத்துக்கலாம். திரும்பவும் விதையை போய் நம்ம யாருக்கிட்டையும் கேட்கணும், விதைகளுக்காக ஒரு இடத்துக்கு போகணும், யார் எந்த ஒரு நிறுவனத்தையும் சார்ந்து இல்லாமல் தனக்கான விதையை தானே எடுத்துக்கலாம். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு இன்னைக்கு இயற்கை விவசாயத்தில் வந்து தற்சார்பாக ரொம்ப எளிமையாகவும் லாபகரமாகவும் இருக்க முடியும்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் எவ்வளோ செலவு குறைக்கிறோமோ அவ்வளோதான் வருமானன்ற மாதிரி. இப்போ விதைகளை மு முக்கால்வாசி இன்றைக்கி பா விவசாயிகள் வந்து பாதி செலவு வந்து விதைகளுக்காக தான் போகிறாங்க. அந்த விதைகள் வந்து விலை வந்து ஒரே மாதிரியா இருக்குன்னா அதுவும் கிடையாது. நீங்கள் இந்த போகத்துக்கு வந்து இந்த பட்டத்துக்கு வந்து ஒரு வெண்டைக்காய் விதை கால் கிலோ வாங்குறீங்கன்னா ஒரு ஆயிரத்துல தொள்ளாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வழி இருக்கும். நீங்கள் அதுவே அடுத்த மாதம் இல்லை ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு போகும்போது அதே ரேட்டு இருக்குமானா இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி விலைகள் ஏறிக்கிட்டே தான் போகுது. ஆனால் நம்ம விளைச்சல் இன்றைக்கி பருவநிலை மாற்றத்தினால எவ்வளோ சூழலை சந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற விளைச்சல் நாளைக்கு வராது அப்படின்ற போது ஹைப்ரிட் ரகங்களால், ஹைப்ரிட்ன்றதை விட வீரிய ஒட்டு ரகங்களான எந்த வித உத்தரவாதமும் கிடைக்க முடியாது, கொடுக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு இந்த ரகத்தை கொடுத்தா இவ்வளோ காய் காய்க்கணும், அதுக்கேற்ற சூழல் அமையணும் இருந்தால் மட்டும்தான் சாத்தியப்படும். ஆனால் நீங்கள் அந்த நாட்டு ரகங்களை பொறுத்தவரையும் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு முறை நம்ம மண்ணில் போட்டு விதை எடுத்துட்டிங்கன்னா அந்த விதை வந்து அந்த மண்ணை புரிஞ்சிக்கும். அந்த அந்த இடத்துல இருக்கிற சூழலை புரிஞ்சுட்டு இங்கே என்ன மண் வளம் இருக்குது அந்த மண்ணுக்கு வந்து அடாப்ட் ஆகிடும், அந்த மண்ணுக்கான விதையாக மாறிடும். ஆனால் திரும்பவும் நீங்கள் அதுலேருந்து விதை எடுத்து போட்டிங்கன்னா நல்லா விளைச்சல் வரும். இந்த முறை ஒரு ஃபஸ்ட்டு முறையாக ட்ரை பண்ணீங்க ஒரு இருபது காய் தான் வந்துச்சுன்னா அடுத்த முறை கண்டிப்பாக முப்பது காய்க்கு மேலே தான் வரும். அந்த மாதிரி அடுத்து அடுத்து நீங்கள் பண்ணும்போது வந்து விளைச்சல் கூட்டிகிட்டே தான் போகும். இதுதான் வந்து நீங்கள் நாட்டு விதையிலோட முக்கியமாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே போட்டுட்டு விளைச்சல் வரல, நல்லா முளைக்கல அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. நீங்கள் நல்லா முளைப்பு தரணும், நல்லா விளைச்சலும் கொடுக்க வேண்டிய நாட்டு ரகங்களாக கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நம்ம அது எந்த ரகங்கள் தேடணும், அந்த ரகத்தை தேடி பிடிச்சி நம்ம மண்ணுக்கு ஒரு முறைக்கு இரு முறை போட்டு எடுக்கணும். போட்டு எடுத்தால் மட்டும்தான் அந்த நம்ம அந்த ரகங்கள் நம்ம மண்ணுக்கான ரகங்களை வந்து அடையாளப்படுத்திக்க முடியும். இதெல்லாம் இல்லாதனால தான் இந்த ரகங்களெல்லாம் நம்ம கைவிட்டு போயிடுச்சு முன்னால். அதை வந்து நம்ம இந்த மாதிரி மீட்டெடுக்கக்கூடிய வேலையில பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா பர்கண்டி வெண்டைன்னு சொல்லுவோம். இது இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக கூட வரும். இந்த மற்ற வெண்டைக்காய் வந்து வைரஸ் நோய் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மஞ்சள் தேம்பல் நோயின்னு சொல்லுவாங்கன்னா இந்த வெண்டைக்காய் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த பர்கண்டி வெண்டையில் வந்து இந்த மஞ்சள் வைரஸ் நோய் வரவே வராது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு காய் காய்க்கும் இதுவுமே. ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா மெரூன் கலரில் இருக்கும். இதுவும் ஒரு விதமான கூடுதலாக சுவையோட கூடியது தான். நாங்கள் இந்த வெண்டைக்காயில் வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்ருக்கோம். வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லான்னா அந்த இந்த வெண்டைக்காயில ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்குது இந்த வெண்டைக்காயில். அடுத்து நம்ம அந்த பருமன் வண்டியிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு பருமன் உண்டை உண்டை. இது வந்து குட்டை பருமன் உண்டை, நல்லா அடர் பச்சையாக இருக்கும். இது இவ்வளோதான் சைஸே இருக்கும் குட்டி குட்டியாக. ஆனால் இதுவுமே வெண்டைக்காய் வெண்டை தான், வெண்டைக்காய் வெரைட்டி தான் இதுவுமே. இது நார்மலாக நம்ம மார்க்கெட்லாம் பார்க்குறீங்களா அந்த மாதிரி பார்க்கக்கூடியதில் இது ஒரு பச்சை வெண்டை, நார்மல் பச்சை வெண்டை. இவ்வளோ ரகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபது ரகங்கள் கிட்ட வச்சுட்ருக்கோம். அப்படி கண்டிப்பாக நம்ம விதைகளாகவும் கொடுத்துட்ருக்கோம், காய்கறிகளாகவும் கொடுத்துட்ருக்கோம், விதைகளாகவும் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நாட்டு ரகங்கள் சேர்ந்த விதைகள் வேணும்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு பெரும்பாலும் இந்த ஆர்வப்பட்டு வராங்க, எனக்கு நாட்டு ரகம் வேணும் அப்படின்னு என்னை வீட்டை தேடி வரவங்களுக்கு கண்டிப்பாக நான் இது வரைக்கும் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கேன். வெளியே இருந்து வர முடியாத சூழல், நேரில் வர முடியாதுன்னா வெளியே இருந்து கேட்குறவங்க நம்ம ஃப்ரீயாக இது காஸ்ட்டுக்கு தான் கொடுக்குறோம், விலைக்கு கொடுத்துக்கலாம்.